நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரையும் நம்மளுடைய ஏப்ரல் 19ஆம் தேதி சிறப்பான முறையில் வாக்குப்பதிவுகளானது நல்ல முறையில் நடைபெற்றது. பொதுமக்கள் அனைவரும் மிகுந்த ஆர்வத்துடன் கோடை காலத்தையும் பொருட்படுத்தாமல் வந்து தங்களுடைய வாக்குகளை பதிவு செய்தார்கள். அந்த வாக்குப்பெட்டிகள் அனைத்துமே நம்மளுடைய மாவட்டத்தில் உள்ள நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையும் 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. நாமக்கல், ராசிபுரம், சேந்தமங்கலம், திருச்செங்கோடு, பரமத்திவேலூர் மற்றும் சங்ககிரி சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட அனைத்து வாக்கு சீட்டு பதிவு செய்யப்பட்ட அனைத்து வாக்கு இயந்திரங்களுமே நம்மளுடைய விவேகானந்தா பொறியியல் கல்லூரி இளையாம்பாளையத்தில் மிக மிக பாதுகாப்பான முறையிலே வைக்கப்பட்டுள்ளது. அதற்காக விரிவான பாதுகாப்பு நடவடிக்கைகளை நம்மளுடைய மாவட்ட நிர்வாகமும் நம்மளுடைய மாவட்டத்தில் உள்ள காவல்துறை கண்காணிப்பாளர் அனைவரும் இணைந்து மிகுந்த சிறப்புடன் இத்தனை நாள் வரையிலும் மிகுந்த பாதுகாப்பான முறையிலே செயல்படுத்தப்பட்டு வருகிறோம். நம்மளுடைய மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் அதற்காக தனியான ஒரு எக்ஸிட் என்ட்ரி போட்டிருக்கிறோம். உள்ள நுழைஞ்ச உடனேயே அந்த ஃப்ரிஸ்கிங் ஏரியால எந்த விதமான மொபைல் போன் எதுவுமே அலௌடு கிடையாது. அங்க அனைவருமே பரிசோதனைக்கு உட்பட்டப்பட்டு கண்டிப்பா ஐடி கார்டு என்று சொல்லக்கூடிய அடையாள அட்டை உள்ள அனைவரும் மட்டும்தான் உள்ள போக முடியும். அரசு பணியாளர்கள் மற்றும் நம்மளுடைய வாக்காளர்கள், அவர்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஏஜென்ட்டுகள் என்று சொல்லக்கூடிய முகவர்கள் மட்டும்தான் அந்த வாக்குச்சீட்டு மையத்துக்குள்ள என்ட்ரி பண்றதுக்கு இப்போதைக்கு நம்ம பெர்மிஷன் கொடுக்கிறோம். 2 விதமான கண்ட்ரோல் ரூம் வச்சிருக்கிறோம். முதல்ல நுழைஞ்ச உடனே இருக்கக்கூடிய கண்ட்ரோல் ரூம்ல 6 மானிட்டர் 24 மணி நேரமும் தொடர்ந்து நம்ம 6 சட்டமன்ற தொகுதிக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ராங் ரூம் என்று சொல்லக்கூடிய பாதுகாப்பு அறை மற்றும் அடிஷனல் ஸ்ட்ராங் ரூம் என்று சொல்லக்கூடிய கூடுதல் பாதுகாப்பு அறையில இருக்கக்கூடிய கண்காணிப்பு கேமராக்கள் மூலமாக தொடர்ந்து அது வந்து நமக்கு அந்த கண்ட்ரோல் ரூம்ல தெரியும். இது இல்லாம நம்மளுடைய மாநில தேர்தல் ஆணையர் அவர்களுடைய உத்தரவின் பேர்ல கூடுதலா ஒரு மானிட்டர் பொருத்தி இருக்கிறோம். அதுல வந்து அந்த ஸ்ட்ராங் ரூம் என்று சொல்லக்கூடிய பாதுகாப்பு அறை மட்டும் மொத்தம் 10 வியூ வருது நமக்கு. அந்த 10 வியூவும் தனி லைன்ல போட்டிருக்கிறோம். ஏன்னா நீங்க பார்த்திருப்பீங்க, நமக்கு இப்ப இயற்கை சீடர்பாடுகள்னால சில நேரம் இடி மின்னல் இல்ல காத்துனால அந்த ஒயரெல்லாம் ஏதாவது அசைஞ்சிருச்சுன்னா அதனால கூட ஏதாவது ஒரு சின்ன ஒரு கேப் இருந்தா கூட ஒரு சந்தேகத்திற்கு இடமளிக்கக்கூடிய வகையில இருக்கக்கூடாதுன்றதற்காக நம்முடைய மாநில தேர்தல் ஆணையர் அவர்களுடைய உத்தரவின் பேர்ல தனியா ஒரு எக்ஸ்க்ளூசிவ் லைன் அந்த 6 சட்டமன்ற தொகுதியில இருக்கக்கூடிய வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வச்சிருக்கக்கூடிய ஸ்ட்ராங் ரூம் என்று சொல்லக்கூடிய பாதுகாப்பு மையத்திலிருந்து ஒரு 10 மானிட்டர் வந்து கண்டினியூஸா இருக்கும். ஆக நம்மளுடைய முகவர்களும் வாக்காளர்கள் நம்ம கேண்டிடேட்ஸும் உள்ள வரக்கூடிய இடத்துல ஒரு கண்ட்ரோல் ரூம்ல 7 மானிட்டர் மூலமா இது வந்து தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு வரும். இதனை வந்து கண்காணிப்பதற்காக நம்மளுடைய வருவாய்த்துறையை சார்ந்த ஒரு வட்டாட்சியர் நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு அலுவலர், அது மட்டுமல்லாமல் ஒரு கூடுதல் வட்டாட்சியர், அப்புறம் நம்மளுடைய ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் என்று சொல்லக்கூடிய ஒரு குழு 3 ஷிஃப்ட்ல தொடர்ந்து அங்க பணியில இருக்கிறாங்க. இது அல்லாமல் நம்மளுடைய அந்த வெண்டார் சிசிடிவி கேமரா வெண்டார்ல இருந்து ஒருத்தர் அந்த பணியில இருப்பார். ஆக இது வந்து நம்மளுடைய முகவர்கள் மற்றும் கேண்டிடேட் வந்து பார்க்கக்கூடிய கண்ட்ரோல் ரூம். இதுக்கு அடுத்த கண்ட்ரோல் ரூம் வந்து நம்முடைய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மூலமா 272 மானிட்டர்கள். ஏன்னா நம்ம அவுட்டர் ஏரியா வச்சிருக்கிறோம், இன்னர் ஏரியா, காரிடார், பாத்வே எல்லா இடத்துலையுமே ஒரு 272 மின்னணு அந்த கேமராக்கள் மூலமா தொடர்ந்து அதுல உள்ள மானிட்டர்ஸ் மூலமா நம்ம கண்காணிச்சிட்டு இருக்கிறோம். அங்க 24 மணி நேரமும் நம்மளுடைய காவல்துறை ஆய்வாளர்கள் மற்றும் பலவிதமான நிலைப்பாடுல இருக்கக்கூடிய நம்மளுடைய ஆபீசர்கள் வந்து அங்க கண்காணிச்சிட்டு இருக்கிறாங்க. இது மட்டும் அல்லாமல் நம்ம 3 ஜெனரேட்டர் வசதி அங்க ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். தங்கு தடை இல்லாமல் மின்சார வசதி இருக்கணுங்கிறதுக்காக சுமார் 270 கிலோவாட் பவர் உள்ள 3 kV ஜெனரேட்டர்கள் அங்க நிறைவுபடுத்தியிருக்கோம். அதை கண்காணிப்பதற்காக நம்ம TNEB மூலமா நம்மளுடைய தொடர் பணியாளர்ல ஜெனரேட்டர் டெக்னீஷியன், EBல இருக்கக்கூடிய எலக்ட்ரிக்கல் ஆபீசர்ஸ் எல்லாருமே அங்க பணியில இருக்கிறாங்க. ஆக இந்த மாதிரி நம்மளுடைய மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் மாவட்டத்தில் தேர்தல் நடத்தும் அலுவலர் என்ற முறையில நானுமே தினசரி அந்த வாக்கு எண்ணி மையத்துல போய் நம்முடைய strong room, police control room, political agent control room, அப்புறம் ஃபயர் சர்வீஸும் அங்க நம்ம டியூட்டி போட்டிருக்கிறோம். அவங்களும் ஒரு டியூட்டில 8 பேர் இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தா அங்கேயே நம்ம ஒரு ஸ்டேஷன் பண்ணி ஒரு ஃபயர் டெண்டரையும் நிறுத்தி இருக்கிறோம். அவங்களும் எல்லா ஸ்ட்ராங் ரூம் மட்டும் அல்லாமல் அந்த ஃபயர் டெண்டர்லையும் தொடர்ந்து அவங்க வந்து பாதுகாப்பு பணியில இருக்கிறாங்க. இதை எல்லாமே நம்ம பார்த்துட்டு அந்த அலுவலர்களுக்கு தேவையான சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் நம்ம செஞ்சு கொடுத்துட்டு தொடர்ந்து கண்காணிச்சிட்டு இருக்கிறோம். இது மட்டும் அல்லாமல் நம்மளுடைய ஜாயிண்ட் நம்மளுடைய election officer DRO sir plus நம்மளுடைய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், அப்புறம் நம்மளுடைய 6 சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நம்மளுடைய உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் இருக்காங்க, நம்ம டெப்டி கலெக்டர் கேடர் ஆபீசர்ஸ், அவங்களும் காலை மாலை எல்லாருமே தொடர்ந்து இதை கண்காணிச்சுட்டு வரோம். இதுவரைக்கும் நம்ம நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் எந்த விதமான குறைபாடுகளும் இடர்பாடுகளும் இல்லை. நம்ம கிட்ட ஐடி கார்டு கேட்டிருக்கிற எல்லா வேட்பாளர்கள் மற்றும் முகவர்களுக்கும் நம்ம கொடுத்திருக்கிறோம். தொடர்ந்து இந்த பணியானது நம்ம வாக்கு எண்ணும் தேதியான நம்ம ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் இந்த பணிகள் வந்து தொடரும். இப்ப நம்ம அந்த 3 அடுக்கு பாதுகாப்பு முறை பற்றி நம்முடைய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் சொல்லுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நமது மாவட்ட தேர்தல் அதிகாரி அவங்க சொன்னது மாதிரி நம்ம எலெக்ஷன் கமிஷன் நார்ம்ஸில் 3 அடுக்கு பாதுகாப்பு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ முதல் அடுக்கில் வந்து நம்ம சென்ட்ரல் ஆர்ம்டு போலீஸ் ஃபோர்ஸ் நம்மக்கிட்ட வந்து CISF இருக்காங்க. அவங்க முதல் அடுக்கில் இருக்காங்க. அந்த முதல் அடுக்கில் தான் வந்து நமக்கு அந்த வாக்குப்பதிவு எந்திரங்கள் இருக்கிற அறை எல்லாமே இருக்கும். ஸோ இரண்டாவது அடுக்கில் வந்து நமது தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸ் அந்த சிறப்பு பட்டாலியன் அவங்க வந்து ரெண்டாவது அடுக்கில் வந்து இருக்காங்க. மூன்றாவது அடுக்கில் வந்து நமது AR constable, நம்ம டிஸ்ட்ரிக்டோட ஆர்ம்டு ரிசர்வ் கான்ஸ்டபிள்ஸ் அவங்க இருக்காங்க. ஸோ இவங்க மொத்தம் 103 பேர் வந்து 3 ஷிஃப்ட்டில் வந்து அவங்க பொசிஷன் எடுத்துருவாங்க. அவங்க ஒரு ஒரு பாயிண்ட்டை வந்து தாண்டி போகும்போது ஒரு ஒரு இடத்துல வந்து ப்ராப்பர் லெட்ஜர்ஸ் அண்ட் ரெஜிஸ்டர்ஸ் வந்து வச்சுருக்கோம். ஸோ யார் உள்ளே போகிறாங்க, இப்போ நானே போனால் கூட வந்து என்னோட மொபைல் எல்லாத்தையும் வந்து வெளியிலே விட்டுட்டு மேலே போகும்போது ப்ராப்பர் என்ட்ரி போட்டு என்ட்ரி டைம் எக்ஸிட் டைம் எல்லாத்தையும் வந்து மென்ஷன் பண்ணிட்டு தான் போவோம். ஸோ அவங்கள வந்து நம்ம சூப்பர்வைசன் பண்ணுறதுக்காக வந்து 24x7 ஒரு DSP இல்லை ADSP level officers வந்து கண்டினியூஸாக வந்து அங்கே பொசிஷன் எடுத்திருக்காங்க. இது இல்லாமல் அவுட்டர் மோஸ்ட் பெரிபெரியில் பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கல் போலீஸ் SIs and constables அவங்க வந்து ஒரு 53 நபர்கள் ஒரு ஷிஃப்ட்டுக்குன்னு சொல்லி அவங்களும் வந்து 3 ஷிஃப்ட் இருக்காங்க. ஸோ மொத்தமாக வந்து ஒரு 240 காவலர்கள் எல்லாரையும் சேர்த்து வந்து டோட்டலாக வந்து இதில் பாதுகாப்பு பணியில் வந்து இருக்கிறாங்க. இதில் மேடம் சொன்னது மாதிரி நம்ம போலீஸ் கண்ட்ரோல் ரூமில் நம்ம போலீஸ் டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க. நம்ம கண்ட்ரோல் ரூமில் வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் லெவலில் வந்து ஆஃபீஸர் 24x7 இருக்காங்க. இவங்க அங்கே இருக்க அந்த 272 கேமராவும் ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகுதா, யார் எங்கே என்ன மூமெண்ட்ஸ்ன்னு சொல்லி எல்லாத்தையுமே இது பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு டேலேருந்து நமக்கு கவுண்டிங் முடிகிற அன்னைக்கிலேருந்து ஃபுல் கெப்பாசிட்டியோட வந்து ஸ்டோரேஜில் வந்து ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு. இது வரைக்கும் நமது மாவட்ட தேர்தல் அதிகாரி சொன்னது மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளமும் வந்ததில்லை. ஸோ இப்போ என்ன பாதுகாப்பு பணி இருக்கோ அதுவே வந்து இன்னும் சிறப்பான முறையில் வந்து தொடரும். நன்றி.
சார், இப்போ பாதுகாப்பு வந்து 3 அடுக்கு பாதுகாப்பு தானே சார்?
ஆமாம்,
சில மையங்கள்ல வந்து 4 அடுக்கு பாதுகாப்புலாம் போடுறாங்க. நம்ம டிஸ்ட்ரிக்ட் இல்லைங்களா?
இல்லை நம்ம எலெக்ஷன் கமிஷன் நாம்ஸ் படி 3 அடுக்கு பாதுகாப்பு. அவுட்டர் மோஸ்ட் வந்து நம்ம லோக்கல் போலீஸ் வந்து பார்த்துக்குவோம்.
பிஆர்எல் கொடுக்குற ஃபெசிலிட்டிஸே சில சமயம் 3 அடுக்கு போடுறாங்க, சில சமயம் 4 அடுக்கு போட்டு எழுதி கொடுக்குறாங்க.
இல்லை அன்னைக்கு இல்லை 4 அடுக்கு இல்லை நான் 3 அடுக்கு மெயினாக வந்து கவுண்டிங் சென்டருக்கு. நம்ம அவுட்டர் மோஸ்ட் வந்து நம்ம லோக்கல் போலீஸ் இருக்காங்க. அவங்கள வந்து அதில் பாதுகாப்பில் தான் வருவாங்க. அவங்க வந்து அந்த 3வது அடுக்குலேயே வந்து இன்க்ளூட் ஆயிடுவாங்க. ஸோ நம்ம எலெக்ஷன் கவுண்டிங் அன்னைக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வந்து வெளியில் அந்த பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் இன்னொரு 2 அடுக்கு வந்து சேர்த்து வந்து போடுவோம்.
சார், இந்த 240 மெம்பர்ஸ் சொன்னீங்களா, 3 ஷிஃப்ட்டில் சேர்த்தா
மூணு ஷிஃப்ட்லேயும் சேர்த்து.
ஷிஃப்ட்டுக்கு 80 பேர் இருக்காங்க.
யா, ஷிஃப்ட்டுக்கு 80 பேர் இருப்பாங்க. அண்ட் ஒரு டிஎஸ்பி இல்லை ஏடிஎஸ்பி லெவலில் வந்து அங்கே ஒரு ஷிஃப்ட்டில் வந்து கம்பல்சரியாக இருப்பாங்க. ஒரு ஷிஃப்ட்டுங்கிறது 8 ஹவர்ஸ் டியூட்டி. ஸோ கண்டினியூஸாக 24x7 வந்து ஆள் இருந்துகிட்டு இருப்பாங்க.
மேடம், இப்போ 40 வேட்பாளர் போட்டிடுறாங்க மேடம். 40 வேட்பாளர் ஏஜென்ட்டுமே உள்ள கார்டு கொடுத்துருக்கீங்களா?
ஆமா,
உள்ள
இதுவரைக்கும் நம்ம கிட்ட வந்து நம்ம அங்கீகாரம் உள்ள கட்சிகள் எல்லாம் 6-6 ஏஜென்ட்டுக்கு கார்டு வாங்கியிருக்கிறாங்க. சில இண்டிவிஜுவல் கேண்டிடேட் 2 பேருக்கு வாங்கியிருக்காங்க, சில பேர் ஒரு ஆளுக்கு வாங்கியிருக்கிறாங்க.
டெய்லி அவங்க வராங்களா மேடம்? அவங்க
டெய்லி வர்றாங்க. பெரும்பாலும் அவங்களுக்கும் நம்ம தனியான வருகை பதிவேடு வந்து அங்க மெயின்டைன் பண்றோம். நாங்க போகும்போதும் அவங்க அவைலபிளா இருக்கிறாங்க. அதையும் நாங்களுக்கும் இன்ஸ்பெக்ஷன் நோட்ல நம்ம மென்ஷன் பண்றோம்.
அவங்க இருந்தாலும் இல்லைனாலும் நம்ம மென்ஷன் பண்ணிடுறோம். இன்றைக்கி காலையில் இப்போ நான் காலையில் 9 o'clock போனேன், எந்த ஏஜென்ட்டுமே இல்லை. ஸோ எந்த ஏஜென்ட்டும் அந்த டயத்தில் ப்ரெசென்ட்டில் இல்லை அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணி வச்சுட்டு தான் வரோம். நாங்கள் போகும்போது எந்தெந்த ஏஜென்ட் இருக்காங்களோ அவங்களோட நேம் வைஸாக நோட் பண்ணி இந்த ஏஜென்ட் இத்தனை மணிக்கு இங்கே ப்ரெசென்ட்டில் நாங்கள் போகும்போது இருந்தாருங்கிறதையும் நோட் பண்ணி வச்சுட்டு தான் வரோம். அங்கேயும் வந்து பக்கா சிசிடிவி கேமராஸ்.
மொத்தம் எவ்வளோ சிசிடிவி கேமரா சார் டோட்டலாக?
மெயின் கண்ட்ரோல் ரூம்ல 272. இது இல்லாம நம்ம தனியா எக்ஸ்க்ளூசிவா நம்ம மாநில தேர்தல் ஆணையர் சொன்னதன்படி 10 CCTV camera, மொத்தம் 282.
மேடம், வாக்கு எண்ணும் மையத்தில் வந்து பணியாற்றும் பணியாளர்கள் எண்ணிக்கை எவ்வளோ மேடம்? அவங்களுடைய எத்தனை ஒரு ஒரு சட்டமன்றத்துக்கு எவ்வளோ பொறுப்புகள்?
இல்ல, இப்ப நம்மளுடைய கண்ட்ரோல் ரூம்ல வருவாய்த்துறை பொறுத்த வரைக்கும் 3 ஷிஃப்ட் போட்டிருக்கிறோம். சோ 3 3 பேர் நம்ம டியூட்டில இருக்கிறாங்க இப்போதைக்கு. ஒரு வட்டாட்சியர் தலைமையில ஒருத்தர், ஒரு உதவி வட்டாட்சியர், அப்புறம் நம்ம ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் கேடர்ல. சோ அவங்க வந்து 3 × 3 9 பேர் ஒரு நாளைக்கு பணியில இருக்கிறாங்க. இது இல்லாம ஃபயர் டெண்டர் குரூப்ல வந்து அவங்க ஒரு 8 பேர் ஒரு ஷிஃப்ட்ல அவங்க பணியாளர்கள் இருக்காங்க. ஒரு நாளைக்கு மொத்தம் அவங்க 16 பேர் 2 ஷிஃப்ட்ல இருக்கிறாங்க. இது இல்லாம நம்ம காவல்துறையில சார் சொன்ன பேர் இருக்கிறாங்க. ஆக 3 துறைக்காரங்க இருக்கிறாங்க.
மேடம், ரெண்டு கண்ட்ரோல் ரூமே அவங்க போலீஸ் ஒன்று மெயின்டைன் பண்ணுவாங்க, இன்னொன்று ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் போவாங்க.
ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டும் இருப்பாங்க, அங்கேயும் போலீஸும் இருப்பாங்க, அங்கேயும் இருப்பாங்க.
அவங்க இருக்கிறாங்க.
ஏன்னா அதுவும் ஒரு அடுக்குல தானே வருது.
வாக்கு
அந்த கண்ட்ரோல் ரூம் ஒரு அடுக்கு தான் இருக்குது.
3 துறையினர் இருக்காங்க. முக்கியமா 3 துறையினர் இருக்காங்க. வருவாய்த்துறை இருக்கிறாங்க,
272 கேமரா அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு அவுட்ரு பெரிய பெரிய உள்ளே வர்றது வெளில வர்றது ஸ்டெப்ஸு எல்லாம் சேர்த்து போட்டிருக்கோம்.
எல்லாம்.
பட் எலெக்ஷன் ஏஜென்ட்டுக்கு வந்து அவங்களுக்கு கண்ட்ரோல், அவங்களோட மெயின் ஸ்ட்ராங் ரூம் என்னவோ அந்த கண்ட்ரோல் ரூமோட வியூ அங்கே தனியாக கொடுத்தோம்.
இது இல்லாம இபில ஜெனரேட்டரை எந்த நேரமும் இயக்க வேண்டிய பாதுகாப்பு பணியில அவங்க 2 2 பேர், 3 ஷிஃப்ட்ல அவங்க ஒரு 6 பேர் இருக்காங்க. மொத்தம் 4 துறைகள் இருக்காங்க. காவல்துறை, வருவாய்த்துறை, இபி துறை, இது மட்டுமல்லாமல் ஃபயர் டெண்டரை பாதுகாப்பதற்காக நம்ம தீயணைப்பு துறை.
மேடம், மற்ற மாவட்டங்களில் இந்த மாதிரி சிசிடிவி பழுதாகிட்டு இருக்கு. நம்ம மாவட்டங்கள் அந்த மாதிரி பழுதாகாமல் இருக்கிறதுக்கு வேற ஏதாவது சிறப்பு ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோமா?
இதுவரையிலும் நம்ம வந்து பழுதான மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எதுவுமே இல்லை. நம்ம எஸ்பி சார் சொன்ன மாதிரி இது எல்லாமே நம்மள்ட்ட ரெக்கார்ட் ஆகுது. அதனால எந்த இடத்துலயும் நமக்கு இடர்பாடு இருந்தாலும் நம்ம அடுத்த நாள் போய் இன்ஸ்பெக்ஷன் பார்க்கும்போது கூட கண்டுபிடிக்க முடியும். அது இல்லாம நம்ம இபில ஜெனரேட்டர் ஆன் பண்ண டைம் ஆஃப் பண்ண டைமே அங்க மானிட்டர் பண்ணிட்டு இருக்கிறோம். இதுவரையிலும் எந்த விதமான இடர்பாடுகளும் இல்லை. ஏன்னா பொலிட்டிக்கல் ஏஜென்ட்டும் பெரும்பாலும் நாங்க போகும்பொழுது எல்லாமே அவைலபிளா இருக்கிறாங்க. பகல் நேரங்கள்ல 11 மணிக்கு போனாலும் பார்த்திருக்கிறேன், நான் 6 மணிக்கு போனா கூட பார்த்திருக்கிறேன். ஸோ அவங்கள்ட்ட இருந்தும் நமக்கு இது வரைக்கும் எந்த விதமான புகாரும் இது வரைக்கும் பெறப்படவில்லை. தொடர்ந்து ஆனா நம்ம மாநில தேர்தல் ஆணையத்திலிருந்து வரக்கூடிய எல்லா அறிவுகளையுமே பின்பற்றி நம்ம இந்த கட்டுப்பாட்டு அறைகள்ல எந்த தடங்களும் இல்லாம இருக்கிறதுக்கான எல்லா முயற்சிகளையும் மாவட்ட நிர்வாகமும் நம்மளுடைய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரும் இணைந்து நம்ம கண்டிப்பா செயல்படுத்தும்.
வாக்கு எண்ணிக்கை அன்னைக்கு வந்து எத்தனை பேர் கவுண்டிங்காக இருப்பாங்க மேடம்? வாக்கு எண்ணிக்கை
வாக்கு எண்ணிக்கை வந்து நமக்கு அன்னைக்கு மொத்தம் 6 ரூம்ல நம்ம 6 சட்டமன்ற தொகுதிக்கு உள்ளதை வந்து நம்ம கவுண்ட் பண்ணுவோம். இது இல்லாம போஸ்டல் பேலட் ETPBS count பண்றதுக்கு இன்னொரு ரூம். ஸோ மொத்தம் 7 அறைகள்ல நடத்துவாங்க. ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதிக்கும் 14 டேபிள்ல இருப்பாங்க. அதுல வந்து நமக்கு சீஃப் கவுண்டிங் ஏஜென்ட் இருப்பாரு, அவருக்கு ஒரு உதவியாளர் இருப்பாரு, அப்புறம் ஒரு மைக்ரோ அப்சர்வர் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையில இருக்கக்கூடிய அலுவலர் இருப்பாரு. இது இல்லாம நம்ம ETPBS and postal தபால் ஓட்டுல வந்து 6+1 7 டேபிள் போடுவோம். அதுலயும் இதே மாதிரி அலுவலர்கள் இருப்பாங்க. நம்ம தேர்தல் பார்வையாளர் முன்னிலையில எல்லாமே உரிய முறைப்படி நடக்கும். அதற்கான பயிற்சிகள் எல்லாமே நம்ம 25 மேல இருந்து ஆரம்பிக்க போறோம்.
மேடம், இந்த திருச்சிக்கு போஸ்ட் ரோடு அனுப்பிச்சு வச்சிங்க மேடம், அதை ரிப்போர்ட் வந்துச்சுங்களா மேடம்?
ஆமா, வந்துடுச்சு. நமக்கு வந்து நம்ம மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 11,453 தபால் ஓட்டுகள் இது வரைக்கும் பெறப்பட்டுள்ளது. அது எல்லாமே நம்மளுடைய மாவட்ட நிர்வாகத்துல இருக்கக்கூடிய இந்த கண்காணிப்பு அலுவலகத்துல இருக்கு.
11,000. 11,000.
453
மேடம், அது 3 பேருக்குமே போஸ்ட் நோட் போடுறீங்க. ஃபர்ஸ்ட் மாற்றுத்திறனாளி, அப்புறம் தேசிய போட்டீங்க.
ஹோம் ஓட்டிங் வாங்கினோம். அது 6000, உங்களுக்கு கரெக்டான பிரேக்கப் கொடுத்தாரு. அது 6043 கிட்டக்க வந்தது. திருச்சியில 2 முறை போனோம். ஒண்ணு வந்து நம்ம மாவட்டத்துல இருந்து கொடுத்ததெல்லாம் மற்ற இடங்கள்ல இருந்து வாங்கிட்டு வந்தோம். அதே மாதிரி மற்ற மாவட்டத்தோட ஓட்டை நம்ம வந்து ஃபெசிலிட்டேஷன் சென்டர்ல வாங்கியிருந்தோம். அந்த எக்ஸ்சேஞ்ச் எல்லாமே பண்ணோம். ஃபைனலா 11,453. இப்ப நான் உங்களுக்கு கரெக்டான பிரேக்கப் இப்ப கொடுத்துறேன்.
ஒவ்வொரு சட்டமன்றத்தில் எத்தனை சுற்றுகள் வரும் மேடம் அந்த எண்ணிக்கை?
என்ன சார்?
ஒவ்வொரு சட்டமன்றத்தில் தொகுதி
எத்தனை ரவுண்ட்ஸ்?
அது நம்ம அந்தந்த போலிங் ஆனதை பொறுத்து தான் இருக்கு. அவங்க ஸ்பீடு எவ்வளவு கவுண்ட் பண்றாங்கிற 14 டேபிள் பிக்சடு.
அல்ல, எத்தனை சுற்று 140 இருந்தால்
ஸோ இப்போ நாமக்கல் பொறுத்த வரைக்கும் நீங்க எத்தனை இது வச்சிருக்கிறீங்க? நீங்க இப்ப சங்ககிரி பொறுத்த வரைக்கும் 23 ரவுண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 312 போலிங் ஸ்டேஷன் இருக்கு 14 டேபிள்னால. ராசிபுரத்துல 261 போலிங் ஸ்டேஷன் இருக்கு, அதனால 19 ரவுண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சேந்தமங்கலம் 284, ஸோ 14ஆல 14 டேபிள்னு சொல்லும்பொழுது 21. நாமக்கலுக்கு 21 டேபிள், பரமத்தி வேலூருக்கு 254 போலிங் ஸ்டேஷன் இருந்ததுனால 19 டேபிள், திருச்செங்கோடு பொறுத்த வரைக்கும் 261 போலிங் ஸ்டேஷன்னால 19 டேபிள் இருக்கு.
சார், அந்த தலைமை காவலர் ஆர் அமுதா அவங்களுடைய
ஆமா, நம்ம மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வருத்தமான செய்தி. நமக்கு ஏற்கனவே அந்த பயிற்சி முடிச்சுட்டு வந்த ஒரு ஆசிரியர் நமக்கு ராசிபுரத்துல இருந்தாரு. உடனடியா நம்ம மாநில தேர்தல் ஆணையருக்கு அனுப்பி நம்ம வந்து அவங்களுக்கு அந்த 15 லட்சம் ரூபாய் நிதி இழப்பீடு அதை அவங்க குடும்பத்துல நம்ம கொடுத்தோம். அடுத்தது நம்மளோட அமுதான்னு சொல்லக்கூடியவங்க அந்த வாக்கு கவுண்டிங் சென்டரோட டியூட்டில இருந்துட்டு நைட்டு போனாங்க. அவங்களுக்கான ப்ரப்போசல்ஸையும் நம்ம அனுப்பிட்டோம். அது வந்து மாநில தேர்தல் ஆணையரும் மற்றும் நம்ம ஹோம் செக்ரட்டரி மேடம் ரெண்டு பேரும் இணைஞ்சு அந்த கருத்துருவ பரிசீலனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த அரசாணை பெறப்பட்ட உடனே நம்ம மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் நம்ம சேர்ந்து அவங்க குடும்பத்திற்கு இது ஒரு பெரிய இழப்பு தான், நம்மளால முடிஞ்ச இந்த 15 லட்சம் ரூபாய் நிதி உதவியை உடனடியா நம்ம வழங்கிடுவோம்.
மேடம், இந்த எலெக்ஷன் வயலேஷன் கேஸ்ல எவ்வளோ மேடம் போட்டிருக்கோம்? பொலிட்டிக்கல் பார்ட்டி மேலே எவ்வளோ கேஸ் போட்டிருக்கோம்?
நான் உங்களுக்கு அந்த பிரேக்கப் எடுத்தேன்.
இதெல்லாம் நீங்கள் அப்பப்போ பிரச்சனை வச்சீங்கன்னா நாங்கள் அப்பவே போட்டு முடிச்சிருப்போம் சார். எதுவுமே வைக்கிறதா எதுவுமே தெரியலைங்க.
இல்லை, நான் உங்களுக்கு எடுத்து தரேன்.
எல்லா மாவட்டத்திலும் போட்டாங்க.
நாங்கள் கம்பைலேஷன் பண்ணியிருக்கோம்.
ம்.
இப்போவும் வந்து நமக்கு மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் வந்து இன்னும் என்ஃபோர்ஸ்மெண்ட்டில் தான் இருக்குது. ஸோ இன்னமும் வந்து ஏதாச்சும் கேசஸ் இருந்தால் நம்ம புக் பண்ண தான் செய்கிறோம். ஒன்ஸ் வந்து கவுண்டிங் டே முடிஞ்சது அப்படின்னா தான் வந்து நமக்கு மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் வந்து க்ளோஸ் ஆகும். ஸோ அன்னைக்கு டேட்டில் வந்து உங்களுக்கு எவ்வளோ கேசஸ் போட்டிருக்கோம் அப்படிங்கிற பிரேக்கப் வந்து கொடுத்துறேன்.
மேடம், இந்த மாற்றுத்திறனாளிகள்லாம் நிறைய பேர் டாக்டர் வருவாரான்னு சொல்லிட்டு நிறைய பேர் காத்திருக்காங்க மேடம். அதுக்கும் எலெக்ஷன் கோடு கான்டாக்ட் நீங்கள்
இல்லையா, அதுக்கு ஒன்றும் சம்மந்தம் இல்லையா. அவங்க வந்து அவங்க பார்த்து இன்னைக்கு கிடையாது, புதன்கிழமை தானே வருவாங்க. இன்னைக்கு புதன்கிழமை கீழே எத்தனை மணிக்கு?
நீங்கள் தான் மேடம் சொல்கிறீங்க.
11 o'clock. மணி என்ன? மணி 10:45 ஆச்சு. 11 o'clock வரணும். செக் பண்ணு.
மேடம், எங்களை ஒரு நாளைக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க.
ஆமா, ஐடி கார்டு இருக்கிறவங்க யாருனாலுமே பிஆர்ஓ
இல்லைங்க மேடம், நீங்கள் போகும்போது சொன்னீங்கன்னா என் அட்வான்ஸாக சொல்லி நான்
இல்ல, நான் தான் டெய்லி போறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஏன் டெய்லி போயிட்டு தான்
இப்ப யார் யாருக்கெல்லாம் ஐடி கார்டு இல்லையோ அவங்களுக்கும் கொடுத்துட்டு நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு கூட்டிட்டு போயிடலாம். நாளைக்கே கூட போலாம். நாங்க தான் டெய்லி தானே போறோம்.
கவுண்டிங் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. கவுண்டிங் ஒர்க் நடந்துட்டு இருக்கு மேடம். வெளி பாதுகாப்பு
கவுண்டிங் ஒர்க்
கவுண்டிங் வந்து 14ஆம் தேதி தானே நடக்கும்.
இல்லை, அந்த கவுண்டிங்கான முன்னேற்பாடு பணிகளை
அந்த நாட
முன்னேற்பாடு பணிகள்.
எடுக்கணும்.
இல்லை, அது நமக்கு டைம் ஆகும்.
அதாவது அப்பனா நீங்க என்ன பண்ணணும், அதெல்லாம் இன்னும் டேபிள்லாம் இப்பவே வாடகை யாருங்க கொடுக்குறது, இதுவரை ரெக்கார்ட் பண்ணிடாதீங்க.
ஏன்னா அது எப்படியும் மே லாஸ்ட் வீக் ஆகிடும்.
அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் வரும். அப்ப நம்ம அந்த டைம் டேபிள்லாம் அரேஞ்ச் பண்ண உடனே கூட்டிட்டு போறோம். ஏன்னா நாங்க வந்து கவுண்டிங் ஆளுகளுக்கே ஒரு நாள் வந்து 25ஆம் தேதி இங்க நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துல பயிற்சி கொடுக்குறோம். அடுத்த ட்ரைனிங் வந்து அவங்கள அங்க உட்கார வச்சு அவங்களுக்கு அந்த ரியலா அது என்ன மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குன்னு கொடுக்குறோம். அன்னைக்கு வேணா உங்களை கூட்டிட்டு போறோம். அப்போ உங்களுக்கு அதுக்குள்ள எல்லாம் ஃபிக்ஸ் ஆயிடும்.
அதான் அப்போ எலெக்ஷன் ஐடி கார்டை அப்போ கொடுத்துடலாம் மேடம். யார் யார் கொடுக்கணுமோ கொடுத்துட்டோம்னா
அன்னைக்கு நம்ம அந்த ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் அங்க வச்சு கொடுக்குறோம்.
அன்னைக்கு அந்த டைம்ல
அன்னைக்கு நம்ம சொல்லிட்டோம்னா நீங்க சொன்ன மாதிரி அந்த டேபிள் சேரு அந்த அலுவலர்களும் என்ன மாதிரிங்கிறத அவங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்காக அங்க கூட்டிட்டு போய் ஒரு நாள் ட்ரைனிங் கொடுக்குறோம்.
அரேஞ்ச்மெண்ட்ஸ் மட்டும்.
அன்னைக்கு உங்களை எல்லாம் கூட்டிட்டு போயிடும்.
மொத்தம் எவ்வளோ பேருக்கு மேடம் ட்ரைனிங் போடுறோம்?
மொத்தமாக கவுண்டிங்காக?
இது நம்மளுடைய அந்த எத்தனை பேர் நம்பர் டோட்டல் இந்த வாங்க ஆர்டிஓ முன்னாடி வாங்க, ஆர்டிஓ முன்னாடி வாங்க.
தபால் ஓட்டு எல்லாம் சேர்த்து, தபால் ஓட்டு எல்லாம் சேர்த்து.
அதாவது மொத்தம் 14 டேபிள் இன்டூ 3 பிளஸ் இது வந்து 7 டேபிள் இன்டூ 3, இது இல்லாம 20% பஃபர். அதை டோட்டல் எவ்வளவுன்னு சொல்லுங்க.
இல்லை, கான்ஸ்டியூன்சி ஃபுல்லாக மொத்தமாக.
அதான் 6 கான்ஸ்டியூன்சி, ஒரு கான்ஸ்டியூன்சிக்கு 14 டேபிள், ஒரு டேபிளுக்கு 3 பேர். இது இல்லாம போஸ்டல் பேலட் 7வது ரூம், அதுல வந்து நம்ம 7 டேபிள் பிளஸ் 3 பேர், இந்த டோட்டல் பிளஸ் 20% உங்களுக்கு நம்பர், டோட்டல் நம்பர் எவ்வளவுன்னு சொல்லுங்க. சுமார் 273 பேர்.
தனியாக சொல்கிறாங்க, தனியாக
சார், அந்த அமுதா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நைட்டு 8 மணி டியூட்டி முடிஞ்சு காலையில் 6 மணிக்கு டியூட்டினால வந்ததாக சொல்கிறாங்க.
8 இல்ல 10.
அது உண்மையா சார்? இல்லை அடுத்த நாள் டியூட்டியா? இல்லை
அப்படி இல்லை, நமக்கு 3 ஷிஃப்ட்டு
ஃபோன் எங்க?
தொடர்ந்து டியூட்டி கொடுத்ததுனால
வந்து 3 ஷிஃப்ட்டு 8 ஹவர்ஸ் தான் வந்து கொடுக்குறோம்.
என்னோட ஃபோன் இந்த போஸ்டல் பேலட் பிரேக்கப் கொடுத்துடலாம். ஃபோன் எடுங்க, அவர் கொடுத்து வாங்கி வச்சேன்.
பேலன்ஸ் 16 ஹவர்ஸ் வந்து அவங்களுக்கு ஃப்ரீ தான். மற்ற 2 ஷிஃப்ட்டு ஃப்ரீயாக இருக்க டயத்தில்.
ஃபோன் என்னோட ஃபோன்
அதே போல் அவங்களுக்கு நம்ம திருச்செங்கோடு காவல் நிலையத்துலேயும் அங்கே கவுண்டிங் சென்டர்லேயே வந்து தனியாக ஒரு ரூம் கொடுத்துருக்கோம். அவங்க ரெஸ்ட் எடுக்கிறதுனால வந்து அங்கே ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அந்த ஃபெசிலிட்டிஸும் அங்கே பண்ணி கொடுத்துருக்கோம். அவங்க 5 டேஸ் வந்து அங்கே தான் தங்கியிருக்காங்க. அன்றைக்கி அவங்க 6th டே வந்து முடிகிறதுனால அவங்க அன்றைக்கி நைட் வந்து கிளம்பி போயிருக்காங்க டியூட்டி முடிச்சுட்டு.
அடுத்த நாள் டியூட்டி இல்லை.
இல்லை, இது நம்ம அங்கேயே வந்து அவங்களுக்கு ஃபெசிலிட்டிஸும் பண்ணி கொடுத்துருக்கோம். நியர்பையில் இருக்கவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறாங்க.
இல்லை, சில பேர் காலையில் டியூட்டி இருக்காங்கன்னா அந்த அம்மா வேகமாக வந்துட்டு உடனே போகணுன்னு தான் உள்ளார வதந்திகள் பரவுது.
இல்லை, அப்படி வராது.
டியூட்டி கண்டினியூவாக இருந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க.
இல்லை, 8 ஹவர்ஸ் தான் வந்து ஷிஃப்ட் டியூட்டியேவும்.
அப்படிதான் சொல்கிறாங்க எல்லாமே. அதை கொஞ்சம் விளக்கமாக கொடுத்துருங்க சார்.
பேலன்ஸ் 16 ஹவர்ஸ் வந்து அவங்களுக்கு ஃப்ரீ தான். They have to decide. நாங்கள் அங்கே ஃபெசிலிட்டிஸும் பண்ணி கொடுத்துட்டோம்.
வாங்க. இந்த
ஸ்டேஷனில் தங்குறதுக்கும் ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்துட்டோம். நியர்பையில் இருக்கவங்க அவங்க வீட்டுக்கு வராங்க. பட் இது ஒரு எதிர்பாராத சம்பவம் தான். அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம நைட் ஷிஃப்ட்டை கூட வந்து இப்போ 9 o'clockல இது 10 o'clockலேருந்து மார்னிங் 6 o'clock வரைக்கும் சொல்லியிருந்தோம். இப்போ அதை வந்து கொஞ்சம் ஏர்லியராக வந்து ஷிஃப்ட் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு 9 o'clock 1 hour வந்து அட்வான்ஸாக ஷிஃப்ட் பண்ணியிருக்கோம். ஸோ that close ஆகி போகிறவங்களும் கொஞ்சம் ஸ்பீடாக போகிறதுக்காக இது பண்ணியிருக்கோம்.
மேடம், தண்ணி பிரச்சனை மாவட்டத்தை தீர்க்கறதுக்கு என்ன மாதிரி?
இப்ப நமக்கு வந்து வாரந்தோறும் நம்ம மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் திங்கட்கிழமை தோறும் நம்ம வந்து தொடர்ந்து இந்த உள்ளாட்சி அமைப்புகள் மற்றும் நம்மளுடைய முனிசிபாலிட்டி, அப்புறம் நம்ம டவுன் பஞ்சாயத்து பேரூராட்சிகள்ல உள்ளவங்களோட சேர்ந்து நம்ம என்ன மாதிரியான குடித்தண்ணி பிரச்சனைகள் இருக்குங்கிறத கேட்டு ஆய்வு பண்றோம். இதுல முக்கியமா நமக்கு ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஊரக பகுதி பொறுத்த வரைக்கும் 322 பஞ்சாயத்துல கொல்லிமலையை தவிர மித்த எல்லாமே நமக்கு கூட்டு குடிநீர் திட்டத்துல தான் இருக்குது. அதே மாதிரி நமக்கு முனிசிபாலிட்டி பொறுத்த வரைக்கும் ராசிபுரத்தை தவிர மித்த 4 பேருமே அவங்க சொந்த ஹெட் ஒர்க் மூலமா காவேரி ஆறுல இருந்தே டைரக்டா தண்ணி வந்து பம்ப் பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்க பம்பிங் ஸ்டேஷன், குளோரினேஷன் எல்லாமே வச்சிருக்கிற பக்கா செட்டப் இருக்கு. அதே மாதிரி டவுன் பஞ்சாயத்தும் நமக்கு வந்து கூட்டு குடிநீர் திட்டத்துக்கு கீழே தான் இருக்குது. ஆக நமக்கு இப்ப 1400 கன அடி தண்ணி போயிட்டு இருக்குது காவேரியில. சோ இது வரைக்கும் நம்ம வந்து பொதுமக்களுக்கும் நம்ம அன்பான வேண்டுகோள் கொடுத்துருக்குறோம், சிக்கனமா தண்ணீரை பயன்படுத்தணும்னு சொல்லி. குடித்தண்ணீர் பொறுத்த வரைக்கும் கொல்லிமலை மட்டும்தான் நமக்கு இப்ப இமீடியட்டா நம்ம அட்டன் பண்ணணும். அதுக்கு நம்ம லாரி மூலமா கொடுக்கறதுக்கும் நம்ம ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். இது மட்டும் அல்லாமல் நம்ம சுமார் 10 கோடி ரூபாய்க்கு இருக்கக்கூடிய ஓன் சோர்ஸ்ல இருக்கிற அந்த போரெல்லாம் கொஞ்சம் ஃப்ளஷ் பண்றதுக்கு, ஏதாவது பைப் லைன் லீக்கேஜ் இருந்துச்சுன்னா அதெல்லாம் மாத்துறதுக்கு, இதற்கான நிதி உதவியும் கேட்டு நம்ம ப்ரப்போசல் வந்து அரசோட கனிவான பார்வைக்கு அனுப்பியிருக்கிறோம். இது மட்டும் அல்லாமல் அந்தந்த ஊரக பகுதியில் இருக்கக்கூடிய block panchayat fund, village panchayat fund, 15 CFC fund, என்ன ஃபண்டு இருக்கோ அதுல போர்க்கால அடிப்படையில தண்ணி பற்றாக்குறை, பொதுமக்களுக்கு குடி தண்ணீர் பிரச்சனை வராம இருக்கிறதுக்கு முதற்கட்ட நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கிறோம். தலைமைச் செயலாளர் அவர்களும் எங்களுக்கு வந்து இதுவரைக்கும் 2 முறை காணொலி வாயிலாக இதை வந்து ஆய்வு செஞ்சிருக்கிறாங்க. நம்ம மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த லிப்ட் இரிகேஷன் என்று சொல்லக்கூடிய பாசனத்திலிருந்து நேரா எடுக்கக்கூடியது அதையெல்லாம் இப்ப தற்காலிகமா நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம். ஏன்னா குடி தண்ணீர் தான் நமக்கு இப்போ பிரதானம். ஸோ அதற்கான எல்லா நடவடிக்கைகளையுமே நம்ம எடுத்துட்டு இருக்கிறோம்.
இப்போ இந்த ட்ரிப் இரிகேஷனே கிடையாது, இது கிடையாதுங்களா
விவசாய
இப்ப லிப்ட் இரிகேஷன் எங்கேயுமே கிடையாது, எல்லாமே இபியில வந்து நம்ம கட் பண்ணிட்டோம்.
மேடம்? எங்கே இருக்கக்கூடாது.
மேடம், விவசாயிகள் வந்து ராஜா இருக்காங்க வந்து.
அதான் இப்ப முதல் கட்டமா இந்த லிப்ட் இரிகேஷனை ஃபுல்லா நம்ம கட் பண்ணிட்டோம். ஏன்னா அதுதான் பெரிய அளவுல ஹெச்பி போட்டு டைரக்டா காவேரியில இருந்து எடுக்கக்கூடியது. அடுத்து ரெண்டாவது, இதுலலாம் கொஞ்சம் தண்ணி அப்ரிசியேஷன் வந்துச்சுன்னா நம்ம உயர் அதிகாரிகள்ட்ட சிஇ திருச்சிலாம் இருக்காங்க, அவங்க கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு வாய்க்கால்ல போற தண்ணியை மட்டும் பெர்மிட் பண்ண முடியுமாங்கிறத நம்ம அரசோட கவனத்துக்கு எடுத்துட்டு போய் பண்ணணும். இப்போதைக்கு முதற்கட்டம் போர்க்கால நடவடிக்கை குடி தண்ணீர்.
எந்த ஏரியா மேடம்? 2-3 ஏரியா ஆக்சுவலாக புதுசத்திரம், நாமகிரிப்பேட்டை ரொம்ப கிரவுண்ட் வாட்டர் ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. அங்கே தான் இஷ்யூஸ் இருந்துச்சு. அதுக்கு ஏதாவது ஸ்பெஷலாக ஏதாவது பண்ணிருக்கோம்.
அதுதான் நம்ம இருக்கிற அந்த போர் இருக்கிறதெல்லாம் ஃபிளஷிங் எருமப்பட்டி தான் ஆக்சுவலா பார்த்தா அதுல வந்து கூட்டு குடிநீர் திட்டமும் பழைய 1990க்கு முன்னாடி போட்டதெல்லாம் 40 LPCDல தான் போட்டிருக்கிறாங்க. இப்ப வந்து நமக்கு 55 LPCD ஆயிடுச்சு. அது மாதிரி மக்களும் விரிவாக்கம் ஆயிட்டு இருக்கிறதுனால அந்த எக்ஸ்டென்ஷன் ஏரியால கொஞ்சம் கவர் ஆகாத ஏரியா இருக்கு. அவங்களுக்கு நம்ம இந்த ஓன் சோர்ஸையும் நம்ம என்ன பண்ணி ரெப்ளனிஷ் பண்ணலாம்னு பாக்குறோம். இல்லாத பட்சத்துல டேங்கர் லாரி மூலமா கொடுக்கறதுக்கும் நடவடிக்கை எடுத்துருக்கோம்.